ஓட்டுக்கு நோட்டு கொடுத்து உரிமைக்கு வேட்டு வைத்து நாட்டை பிடிக்கிற கூட்டம் அடித்தட்டு மக்களை தான் அடிமாட்டுக்கு விற்குது. அநியாயமாய் அத்தனையும் சுரண்டது. அரசியல் வணிகம் ஆச்சு, லஞ்ச ஊழலே தர்மம் ஆச்சு. வலுத்தோர்கள் வாழ்கிறார்கள், இளைத்தோர்கள் வேகிறார்கள். நல்லோர்கள் உமையானார்கள், வல்லோர்கள் தலைமையானார்கள். என்ன ஜனநாயகம்? எல்லாம் பணநாயகம். உள்ளாட்சியில் தன்னாட்சி வர வேண்டும் நம் ஆட்சி. எல்லோருக்கும் அதிகாரம், எல்லோருக்கும் பரிகாரம் என்ற நிலையை உறுதியாக்கி உருவாக்குவோம் உண்மையான மக்களாட்சி. எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்னார் எங்கள் பாரதி என்றும் சாரதி. இங்கு ஒரு நிறையும் இல்ல, ஒரு விலையும் இல்ல, மன்னராகும் வாய்ப்பு இல்லை, ஓரடி மண்ணும் சொந்தமில்ல.